நம்முடைய சின்ன வயசுல இருந்தே பல பேர் பலவிதமான கேள்வி நம்மளை கேட்டிருப்பாங்க. அதுல நம்ம அத்தனை பேருமே சந்திச்ச பொதுவான ஒரு கேள்வி அப்படின்னா, what do you want to become? பெருசானதுக்கு பிறகு நீ என்ன ஆக ஆசைப்படுற, உன்னுடைய எதிர்கால லட்சியம் என்னன்றத யாராவது ஒருத்தராவது நம்மள நிச்சயம் கேட்டிருப்பாங்க. அந்த கேள்விக்கு அந்த நேரத்துல நமக்கு என்ன தோணுச்சோ அதுல ஏதாவது ஒரு பதில நம்ம சொல்லியிருப்போம். சில பேர் பாத்தீங்கன்னா டாக்டர் ஆகணும், police ஆகணும், டீச்சர் ஆகணும், அட்வொகேட் ஆகணும், IAS ஆகணும், IPS ஆகணும்னு சொல்லிட்டு ஏதாவது சில லட்சியத்தை நம்ம சொல்லியிருப்போம். நாம சின்ன வயசுல சொன்ன அந்த லட்சியத்தை நம்ம வளர்ந்ததுக்கு பிறகு நம்ம அதை அடைஞ்சோமா இல்ல அதற்கான பாதையில நம்ம பயணிக்கிறோமான்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இல்ல அப்படிங்கிறதா பதிலா இருக்கும். எதுவுமே தெரியாத வயசுல கூட நமக்குன்னு ஒரு லட்சியம் இருந்துச்சு. ஆனா வளர்ந்ததுக்கு பிறகு லட்சியத்தை பத்தி யோசிச்சாலே பல பேருக்கு பயமும் குழப்பமும் வந்துடும். பல பேர் கேட்டிருக்காங்க, நான் UPSC exam படிக்கணும்னு நினைக்கிறேன், TNPSC exam படிக்கணும்னு நினைக்கிறேன், இது ஈஸியா இருக்குமா இல்ல கஷ்டமா இருக்குமான்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டிருக்காங்க. இது ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா அப்படிங்கிறது உங்களை சார்ந்தது, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியை சார்ந்தது. முடியும் ஆனா கஷ்டம் அப்படிங்கிறதுக்கும் கஷ்டம் ஆனா முடியும் அப்படிங்கிறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. முடியும் ஆனா கஷ்டம் அப்படிங்கிறது நெகட்டிவ் அப்ரோச், கஷ்டம் தான் ஆனாலும் என்னால முடியும் அப்படிங்கிறது பாசிட்டிவ் அப்ரோச். நீங்க பாசிட்டிவ் அப்ரோச் பண்ணி ஒவ்வொரு நாளுமே சரியா நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களால முடியும். திட்டமிடுதல் அப்படிங்கிறது தான் இதுல அடிப்படை. சரியான திட்டமிடுதல் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நீங்க சரியா உழைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை தடுக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. கடல்ல இறங்குறதுன்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா அதோடைய ஆழம் என்ன, தூரம் என்ன அப்படிங்கறத நீங்க யோசிக்க கூடாது. நீச்சல் பயிற்சி கத்துக்கிறது மட்டும் தான் உங்களுடைய முதன்மையான வேலையா இருக்கணும். பெரிய லட்சியம், உயர்வான லட்சியம் அப்படின்னாலே ஒரு விதமான பயம் நிச்சயம் நமக்கு வரும். அந்த பயம் தான் நமக்கான மூலதனம். UPSC and TNPSC exams பொறுத்த வரைக்கும் it's not 100 metre race, it's 110 metre hurdles. எந்த போட்டித் தேர்வில் எடுத்துக்கிட்டாலும் அது 100 மீட்டர் ஓட்ட பந்தயம் கிடையாது, 110 மீட்டர் தடை தாண்டும் பந்தயம். அதுக்கேற்ற விதத்துல தான் நம்மை நாம தயார்படுத்தணும். நம்முடைய வள்ளுவர் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்கிறாரு, காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படின்னு. அதாவது சாதாரண சிறிய லட்சியத்தை மனசுல வைக்கிறதை விட உயர்வான தலை சிறந்த லட்சியத்தை மனசுல வைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த குறளின் அடிப்படை. லட்சியத்தை நம்ம பிக்ஸ் பண்றதுல நம்ம தவறு பண்ணல, அந்த லட்சியத்தை அடையிறதுக்கான முயற்சிகளை தான் நம்ம தவறு பண்றோம். சில பேர் பாத்தீங்கன்னா 6 மாசத்துல முடிக்க வேண்டிய போர்ஷன்ஸ் 2 மாசத்துல முடிக்கணும்னு பிளான் பண்ணுவாங்க. ஒரு வருடம் படிக்க வேண்டிய படிப்பை 6 மாசத்துல முடிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த இடத்துலதான் தேவையற்ற மன அழுத்தத்துல நம்ம சிக்கிடுவோம். TNPSC exam தான் உங்களுடைய எய்ம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 2ல இருந்து 3 வருடத்தை நீங்க கம்பல்சரி கொடுத்தாகணும். நான் சொல்றது TNPSC group 1 and group 2க்காக. இது UPSC exam தான் உங்களுடைய எய்ம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 3ல இருந்து 5 வருடம் நிச்சயம் எடுக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரே வருஷம் தான் படிச்சேன், ஒரே அட்டம்ப்ட்ல முடிச்சேன்னு சொல்லுவாங்க. ஒரே சிங்கிள் அட்டம்ப்ட்ல முடிக்கலாம், ஆனா ஒரே வருஷத்துல படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். அவங்க ஸ்கூல் லைஃப்ல இருந்தே பாத்தீங்கன்னா சரியா திட்டமிட்டு இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருப்பாங்க. டிகிரி படிக்கும் பொழுதும் ஏதாவது ஒரு ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருப்பாங்க, இல்ல கரஸ்பாண்டன்ஸ் டிகிரி எடுத்திருப்பாங்க. டிகிரி படிக்கிற நேரத்திலேயே தன்னை தயார்படுத்தி இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தான் சிங்கிள் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ண முடியும். ஆனா டிகிரி முடிச்சதுக்கு பிறகு, அதுவும் டபுள் டிகிரி முடிச்சதுக்கு பிறகுதான் இந்த லட்சிய பாதையில இறங்குற அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா ஒரு சில கால நேரங்கள் நிச்சயம் எடுக்கும். அதுக்குட்பட்ட டைம் ஸ்பேஸை கொடுத்தா மட்டும்தான் நம்மளால கிளியர் பண்ண முடியுமே தவிர, நோட்டிபிகேஷன் போட்டதுக்கு பிறகு நான் படிக்க இறங்குறேன் அப்படின்னா நிச்சயமா அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறதுல படிக்க முடியாது. படிச்சதை ரிவைஸ் பண்றதுக்கான நேரம் தான் அந்த நோட்டிபிகேஷன் பீரியட். ஆனா நோட்டிபிகேஷன் போட்டதுக்கு பிறகுதான் நான் படிக்க உட்காருவோம் அப்படின்னா நிச்சயமா உங்களால இந்த என்டையர் சிலபஸ், என்டையர் போர்ஷன்ஸை முடிக்க முடியாது. சோ உங்களோட லட்சியம் என்ன அப்படிங்கிறத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுங்க. அந்த லட்சியத்துக்கு உட்பட்ட நேரம் காலத்தை நீங்க நிச்சயமா கொடுத்தா மட்டும்தான் நீங்க இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு நாள் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை உங்களுக்கு கொண்டு வரும்.
இல்லைன்னா நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியுமே கடல்ல கரைச்ச பெருங்காய மாதிரி காணாம போகும். பல மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கை அப்படிதான் காணாம போகுது. இதற்கு பிறகும் அப்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வீணடிக்காதீங்க. ஒரு வேலையை உங்களால 3 மாதத்துல முடிக்க முடியும் அப்படின்னா 5 மாதம் 6 மாதம் எடுத்துக்கங்கன்னு நான் சொல்றேன். எதுக்காக அப்படின்னா எவ்வளவு விரைவா செய்யறோம் அப்படிங்கிறத விட எவ்வளவு நிறைவா செய்யறோம் அப்படிங்கிறது முக்கியம். இது எதுக்கு பொருந்துதோ இல்லையோ, இந்த லட்சிய பாதைக்கு, இந்த UPSC and TNPSC ப்ரிப்பரேஷனுக்கு நன்றாகவே பொருந்தும். அவசரப்பட்டதுனாலதான் இங்க பலருடைய வாழ்க்கையும் வாய்ப்பும் காணாம போகுது. அப்படி உங்களுடைய வாழ்க்கை காணாம போகக்கூடாது அப்படின்னா நீங்க சரியா திட்டமிடுங்க. ஒவ்வொரு நாளுமே கவனமா உழைங்க. உங்களுடைய ப்ரிப்பரேஷன் சம்பந்தமா வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகள் மூலியமா உங்களுக்கு சில கிளாரிட்டி கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அந்த கிளாரிட்டி மூலியமா உங்களுடைய லட்சியத்தை உங்களால எளிதா அடைய முடியும். எல்லா விஷயங்களை விட அதிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளாரிட்டி. நம்ம லட்சிய பாதையில நம்ம எந்த அளவுக்கு கிளாரிட்டியா இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம லட்சியத்தை எளிதா நம்ம அடையலாம். சோ தேவையற்ற குழப்பங்கள், பயங்கள், சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களை நம்பி நீங்க படிக்க இறங்க ஆரம்பிங்க. ஒரு டைம் ஸ்பேஸை கொடுத்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது முழுமையான நிறைவான ஒரு வெற்றியை உங்களுக்கு கொண்டு வரும். நம்ம கூடிய சீக்கிரமே லெசன்ல போக ஆரம்பிச்சிரும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே எல்லா லெசன்ஸுமே நம்ம பார்க்க போறோம். கரண்ட் அஃபேர்ஸ் தனியா எப்படி படிக்கிறதுன்னு தனியா ஒரு வீடியோ நம்ம போட போறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான வீடியோஸ் மூலியமா உங்க லட்சிய பாதையில நீங்க அடையக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு எளிமையாக்கணும் அப்படிங்கிறது அத்தனை விதமான முயற்சியுமே நாங்க எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். படிக்கிறதுக்கு மட்டும் நீங்க தயாரா இருந்தா போதும். உடனே அடைய நினைச்சு அவசரப்பட்டு உங்களை இருக்கக்கூடிய நேரத்தையும் உங்களுடைய மைண்ட் செட்டையும் கெடுத்துக்காதீங்க. நிதானமா படிக்க ஆரம்பிங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல உங்களுடைய சந்தேகங்களுக்கான பதில்களை நாங்க கொடுக்கிறோம்.